Hi guys, welcome to Selva three sixty. So Bigg Boss season seven முடிஞ்சாலும் அதில் உள்ள சண்டைகள் இன்னுமே வந்து ட்விட்டர்லையா இருக்கட்டும் சோசியல் மீடியாவில் வந்து ஓயாம தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அர்ச்சனா வந்து எப்போ ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுப்பாங்க? அர்ச்சனா இது வரைக்கும் பிக் பாஸ்ல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு இன்டர்வியூமே கொடுக்காம இருந்தாங்க. ஏன் அர்ச்சனா எந்த ஒரு இன்டர்வியூமே கொடுக்கல? அர்ச்சனாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நேத்து லைவ்ல எல்லாத்தையுமே உளறிட்டாங்க. ஸோ அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுக்கும் போதே வந்து பயங்கர பிரச்சனை நடந்திருக்கு. அங்க டைட்டில் கொடுக்குற இடத்துலயே வந்து அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சண்டைகள் வந்திருக்கு, சலசலப்பும் வந்திருக்கு. இதனாலதான் வந்து செம்மையா காண்டாயிருக்காங்க அர்ச்சனா. அர்ச்சனாவோட ஃபேமிலியில அவங்க அப்பா அம்மா நீ கம்முன்னு இரு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து அமைதியா இருந்துதான் தவிர்க்க முடியும், அதனால நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட அப்பாவும் அம்மாவும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பிக் பாஸ் முடிஞ்சு இத்தனை நாட்கள் ஆனாலுமே வந்து அர்ச்சனா அவங்களோட பேட்டியை எந்த ஒரு சேனலுக்குமே கொடுக்கல. ஸோ லைவா தான் விட்டுருக்காங்க நேத்து. அதுவுமே வந்து மக்களோட கேள்விக்கு வந்து என்ன பதிலளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இவங்களை இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மாயா ஸ்குவாடு தான். மாயாவுக்கு தான் வந்து டைட்டில் வின்னர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஸ்குவாடு கொஞ்சம் பேர் வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் மாயாவை விட அர்ச்சனாவுக்கு பிஆர் அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி அவங்க வந்து காசு கொடுத்து தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேணா சொல்லிக்கலாம். அர்ச்சனாவுக்கு உண்மையாவே நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க, நிறைய பேர் வந்து அர்ச்சனாவும் லைக்கும் பண்ணாங்க. ஸோ அதனாலதான் வந்து அர்ச்சனா வின் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த ஸ்குவாடுக்கு தாங்க முடியாம கிராண்ட் ஃபினாலே அன்னைக்கு பயங்கர பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ அர்ச்சனா டைட்டில் வின்னர் ஆனதுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இதனாலதான் அர்ச்சனா வந்து சக்சஸ் பார்ட்டியில கூட கலந்துக்காம அப்படியே வந்து அமைதியா இருந்திருக்காங்க. எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைட்டில் வின்னர் ஆனதுக்கு செலிப்ரேட் பண்ணது கூட அவங்க வீட்டுல ரொம்ப சிம்பிளா தான் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு அர்ச்சனாவுக்கு பயங்கர கொடுமைலாம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து லைவ்ல வந்து உளறியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அர்ச்சனா கிட்ட நிறைய கேள்வி வந்து மக்கள் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு கேள்விக்கெல்லாம் வினிஷா மேட்ரை நீங்க ஏன் வந்து வினிஷா உள்ள இருக்காதப்போ எதுக்கு பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கேள்விக்கு அர்ச்சனா ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டாங்க. இப்ப நான் பண்ணது தப்பு அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வினிஷா இல்ல, வினிஷாவோட பாடி ஷேமிங் பத்தின விஷயத்த ஏன் ஸ்கிரீன்ல பிக் பாஸ் காட்டினாரு, அப்ப அவரு பண்ணதும் தப்பு தானே, அதனால தானே நான் இந்த ஒரு விஷயத்த வந்து பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து பிக் பாஸ் வந்து வினிஷா உள்ள இல்லாதப்போ அவங்களோட பாடி ஷேமிங் பத்தி அந்த ஒரு விஷயத்த நிக்சனுக்காக ஸ்கிரீன்ல போட்டு காமிச்சாரு, அப்ப அதுவும் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நான் பண்ணது தப்பு தான், நான் அந்த ஒரு விஷயத்த வந்து நிக்சனை வந்து ட்ரிகர் பண்ணிருக்க கூடாது. உண்மையா நான் உள்ள வந்து கமல் சார் வீக்கெண்ட்ல என்ன சொல்றாரோ அதை வச்சுதான் நான் வந்து என்னை திருத்திப்பேனே தவிர மற்றபடி வந்து நான் நடிக்கல, என்னோட கேரக்டர் இதுதான், உள்ள இருக்கும்போது கண்டிப்பா யாராலையும் நடிக்க முடியாது, அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வெளில வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுவும் உண்மைதான். அர்ச்சனாவுக்கு வேலை செய்யறதுக்கு பய பயங்கரமா கடுப்பாகும், வேலை சொன்னாலே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு கேரக்டரையும் அவங்க வந்து வெளியில காட்டியிருக்காங்க. அதெல்லாம் உண்மை அப்படிங்கும்போது வாய்ஸ் அவுட் பண்றது நல்லவங்களா வந்து சில பிரச்சனைக்கு வாய்ஸ் அவுட் பண்றதுலாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க ஏன் அர்ச்சனாவுக்கு வேலை செய்யறது பிடிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து வெளியில காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அர்ச்சனா அந்த ஒரு லைவ்ல அவங்களே சொல்லியிருக்காங்க, எனக்கு கிராண்ட் ஃபினாலே அன்னைக்கு பயங்கர பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே காரணம் அந்த மாயா ஸ்குவாட் தான். ஸோ எல்லா பிரச்சனையும் தாண்டி நேற்று லைவ்ல மக்களோட கேள்விக்கு பிரதீப் பிரச்சனைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் வின் பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேள்வி கேட்டிருக்காங்க மக்கள். அதுக்கு வந்து இல்லை, பிரதீப் பிரச்சனை எனக்கு நியாயமா தெரிஞ்சிச்சு, ஸோ அதனால தான் பேசினேன், அதனால டைட்டில் வின்னர் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது மக்களோட விருப்பம் தான், மக்கள் தான் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா மக்களோட தீர்ப்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கே வந்து அவங்களோட வெற்றியை சமர்ப்பிச்சுட்டு முடிச்சுட்டாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப நாளா அர்ச்சனா எப்போ லைவ்ல லைவ்ல வருவாங்க, எங்க பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அர்ச்சனா சொன்ன இந்த விஷயம், அர்ச்சனாவுக்கு நடந்த கொடுமையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது என்னடா இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் தோத்துட்டோம் அப்படின்னா விட்டுட்டு போக வேண்டியதானே, ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.